Mohanraj, Karur மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இந்த மும்மொழி கொள்கையை பற்றி இப்போ நிறைய டாபிக் போயிட்டுருக்கு. இப்போ எங்களோட கருத்து என்னென்னா, இது இருமொழி கொள்கைன்னு 50 வருஷம் 60 வருஷமாக போயிட்டுருக்கு. இதில் வந்து தமிழ்நாடு நல்லா வளர்ச்சியாக தான் இருக்குது. இதை வந்து கட்டாயப்படுத்தணுங்கிறது அவசியம் இல்லை. மும்மொழி கொள்கையை அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறது அவங்கவுங்க சௌரியத்துக்கு பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் தமிழ்நாடு இந்த பார்டரில் கடைசி எண்டில் இருக்கிறோம். டெல்லி அந்த எண்டில் இருக்குது, ராஜஸ்தான். இது இப்போ எங்கள் ஒட்டி எங்களுக்கு ஆந்திராவில் பெங்களூருக்கு அதிகம் போவோம், மிஞ்சி போனால் ஆந்திராவுக்கு அதிகம் போவோம், இல்லைன்னா கேரளா போவோம். இந்த 3 ஸ்டேட்டுக்கு உண்டான மொழி கற்றுட்டாங்கன்னா ஏதாவது உபயோகமாக இருக்கும். நீ அந்த மொழி தான் கற்றுக்கணுங்கிறது நாங்கள் 40 20 ஸ்டேட்டுக்கு போக போகிறதில்ல. எங்களுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற 2-3 ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற மொழி கூட கற்றுக்கலாம். ஏன் எங்கள் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் ஜப்பான் மொழி கூட ஒரு ஸ்கூலில் ப்ரைவேட்டாக கற்றுக் கொடுத்து ஜப்பானுக்கு ஸ்டூடெண்ட் அனுப்புகிறாங்க, வேலைக்கே அனுப்புகிறாங்க இங்கேருந்து. அந்த மாதிரி பிரதித்துவமாக கொடுத்து எதாவது பண்ணுறோன்னா பண்ணலாம். இதுக்காக நீ இதை கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணுங்கிறது கட்டாயப்படுத்தக்கூடாதுல்ல. இது யாரையும் விருப்பமும் இல்லை. அப்புறம் எச்சா போனால் துப்புறது தான் செய்வாங்க. ப்ரெஷர் பண்ணிங்கன்னா எதுவுமே வந்து இஷ்டத்தோட செஞ்சால் இருக்கும், கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அது கடைசியாக கஷ்டமாக தான் முடியும். இதான் எங்களோட கருத்துங்க.
சுந்தர்ராஜன், கரூர். இன்றைய சூழ்நிலை வந்து மூன்றாவது ஒரு மொழிங்கிறது வந்து தேவை தான். ஆனால் அந்த மூன்றாவது மொழி வந்து இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழின்னு சொல்கிறது அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா இப்போ இந்தி மொழி கற்றுக்கிட்டா வேலைக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அப்படி இல்லை. இப்போ உலக மொழிகளில் ஏதாவது ஒரு மூன்றாவது மொழின்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா அந்த மூன்றாவது மொழியினால் நம்ம மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தர முடியும் நிச்சயமாக. ஆனால் மூன்றாவது மொழி இப்போ இவங்க சொல்கிற மூன்றாவது மொழி வந்து ஹிந்தியோ இந்திய மொழியில் ஒரு மூணாவது மொழிங்கிறாங்க. இந்திய மொழியில் உலகம் முழுக்க உலக பொது மொழியாக வந்து ஆங்கிலம் இருக்குது. அது நமக்கு ஆங்கிலம் தெரியும் ஆல்ரெடி. தமிழ் மொழி வந்து மற்ற உலக நாடுகளில் 4-5 நாடுகளில் ஆட்சி மொழியாகவும் இருக்குது. ஆனால் இந்தி மொழி இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலையுமே வந்து ஆட்சி மொழியாக கிடையாது. அதனால் மூன்றாவது மொழி அவரவர் தேவைக்கு அவரோட விருப்பம், கற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அது உலக மொழியில் ஏதாவது ஒரு மொழியே பயன் தரக்கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு மொழியாக இருந்தால் நல்லதாக இருக்குங்கிறது என்னோடய கருத்து.